தொடக்க நூல் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதினேழு வரை. இவ்வாறு இருக்க ஒரு நாள் யோசேப்பு தம் வேலையை முன்னிட்டு வீட்டுக்குள் சென்றார். உள்ளே வீட்டை சார்ந்தவர் வேறு எவரும் இல்லை. அவள் அவரது மேலாடையை பற்றி இழுத்து என்னோடு படு என்றாள். உடனே அவர் அவள் கையில் தம் மேலாடையை விட்டுவிட்டு வெளியே தப்பியோடினார். அவர் தம் மேலாடையை அவள் கையில் விட்டுவிட்டு வெளியே ஓடியதைக் கண்டு அவள் தன் வீட்டு ஆள்களை கூப்பிட்டு, என் கணவர் நம்மை அவமானப்படுத்துவதற்காகவா இந்த எபிரேயரை வீட்டிற்கு கொண்டு வந்தார்? இதோ இவன் என்னோடு படுப்பதற்காக என்னிடம் வந்தான். உடனே நான் பெரும் கூச்சலிட்டு கத்தினேன். ஆனால் நான் கூச்சலிட்டதை கண்டு அவன் தன் மேலாடையை என் அருகே போட்டுவிட்டு வெளியே ஓடிப்போய் விட்டான் என்றாள். மேலும் அவள் அவருடைய மேலாடையை தன் கணவன் வீட்டுக்கு திரும்பி வரும் வரை வைத்திருந்து அவனிடம், நீர் நம்மிடம் அழைத்து வந்துள்ள எபிரேய அடிமை என்னோடு சரசம் பண்ணும்படி என்னிடம் வந்தான். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, போத்திபர் போத்திபரின் மனைவி யோசேப்பிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சிக்கின்றார். யோசேப்பு இளம் வாலிப வயதில் இருக்கிறார். அந்த இளம் வாலிப வயதில் இருந்தாலும் கூட தன்னடக்கத்தோடு பரிசுத்தாவின் கனிகளால் நிரம்பி இருக்கிறார். ஜெபிக்கிறவராக, தன் பரிசுத்தத்தை காத்து கொள்கிறவராக இருக்கிறார். ஒரு நாள் வீட்டிலே யாரும் இல்லை. வீட்டிலே ஏதோ ஒரு வேலை செய்வதற்காக யோசேப்பு போத்திபரின் வீட்டிற்கு செல்லும் பொழுது, அப்பொழுது போத்திபரின் மனைவி இவருடைய மேலாடையை பிடித்து இழுக்கின்றார். ஒவ்வொரு நாளும் இவ்வாறு அவரை வற்புறுத்துகிறார். என்னோடு சரசம் பண்ணு, படு என்று வற்புறுத்தி இருக்கிற வற்புறுத்துகிறார். ஆனாலும் யோசேப்பு அதற்கு இணங்கவில்லை. ஒரு நாள் இவ்வாறாக அந்த மேலாடையை இழுத்த பொழுது மேலாடை விட்டுவிட்டு ஓடிவிடுகிறார், தப்பி விடுகிறார். தன் பரிசுத்தத்தை காத்து கொள்கிறார், தன்னுடைய எதிர்காலத்தை காத்து கொள்கிறார், தூய்மையை காத்து கொள்கிறார்.
பாம்பை கண்டு ஓடுவதைப் போல பாவத்தை விட்டு ஓடு என்கின்ற இறைவார்த்தைக்கு ஏற்ப ஓடிவிடுகிறார். இது ஒரு இளம் வயதிலே இருந்தாலும் இது அவர் செய்த ஒரு உன்னதமான காரியம். யோசேப்பில் இருக்கின்ற ஒரு நல்ல பண்பு. ஆனால் அதைவிட இதைவிட ஒரு மேலான பண்பு யோசேப்பிடம் இருக்கிறது. என்னவென்றால், அப்படி தவறு செய்ய முயற்சித்தவருடைய பெயரை வெளியில் தவறாக யாரிடமும் சொல்லவில்லை. போத்திபருடைய மனைவி தவறாக நடந்து கொள்ள முயற்சித்தால், ஆனால் அதை பற்றி அவருடைய பெயரை கெடுக்கவில்லை. யோசேப்பு யாரிடம் அதை பற்றி சொல்லவில்லை. அவர்தான் என் பக்கத்திலே வந்தார், அவர்தான் என் அவன் மேலாடை இழுத்தார், அவள் நல்லவள் அல்ல, அவள் கெட்டவள், அவள் அப்படிப்பட்டவள், இவள் இப்படிப்பட்டவள் என்று இவ்வாறாக யாரிடமும் சொல்லவில்லை. இதுதான் ஒரு உன்னதமான காரியம், ஒரு மேலான பண்பு, நாவை காத்து கொள்ளுதல். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் செய்யக்கூடிய காரியம் இதுதான். நம் பரிசுத்தத்தை காத்து கொள்ளணும். அதே சமயத்துல நம் நாவையும் காத்து கொள்ளணும். அது யாருக்கு இது எதிராக பேசக்கூடாது. நமக்கு தீமை செய்ய முயற்சித்தவருடைய பெயரை கூட நாம் கெடுக்கக்கூடாது. நம்மிடம் தவறாக நடக்க முயற்சித்தவர்களின் பெயரை கூட நாம் கெடுக்கக்கூடாது. நமக்கு தீமை செய்கிறார்கள், செய்ய முயற்சிக்கிறார்கள், நம் மீது பொறாமைப்படுகிறார்கள், அவர்களுடைய பெயரை கூட நாம் தவறாக பேசக்கூடாது என்கின்ற நல்ல ஒரு செய்தியை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அப்படி இருக்க வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இருக்க வேண்டும். ஆனால் போத்திபரின் மனைவியை பாருங்க, ஒன்று அவர் தவறாக நடக்க முயற்சி செய்தார், ஓகே, மனித பலவீனம், முயற்சி செஞ்சா சரி, அவன் ஓடிட்டான், சரி, அதன் பிறகாவது நாவை காத்து கொள்ளணும் இல்லையா? அதன் பிறகாவது மனம் மாறி இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அதைவிட ஒரு பெரிய தவறு அவர் செய்தது என்னவென்றால், யோசேப்பை பற்றி எல்லோரிடமும் தவறாக சொல்லுகிறார். அங்க வேலை செய்பவர்கள் எல்லோரையும் அழைத்து, இங்க வா, பாருங்க பாருங்க, அவனுடைய மேலாடை என்னிடம் தவறாக நடக்க முயற்சி செய்தான், இந்த மேலாடையை பாருங்கள் என்று எல்லோரிடம் காட்டி அவரை பற்றி தவறாக சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, கணவன் வரும் வரை அந்த மேலாடையை கையிலே வைத்திருந்து, வீட்டிலே வைத்திருந்து கணவனிடம் காட்டுகின்றார், தவறாக சொல்லுகின்றார். ஆக இது முதலாவது செய்த தவறை விட பெரிய தவறு.
பிறர் பெயரை கெடுப்பது, நடந்ததை நடக்கா நடக்கவில்லை என்று, நடக்காதே நடந்தது என்று சொல்லுவது மிக மிக ஒரு பெரிய ஒரு பாவம். கடைசியாக யோசேப்பு சிறையிலே தள்ளப்படுகிறார். ஆனால் அதன் பிறகு அவர் எகிப்து தேசத்திற்கே ஆளுநராக உயர்த்தப்படுகிறார். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, யோசேப்பிடம் இருந்த நல்ல பண்பு பரிசுத்தத்தை காத்து கொண்டார். அதைவிட மேலான பண்பு தன் நாவை காத்து கொண்டார். ஆக கணவன் மனைவி, கணவன் தவறு செய்திருக்கிறார் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அவரை மன்னிக்கிறீர்கள், அன்பு செய்கிறீர்கள். ஆனால் அதைவிட மேலான காரியம் நீங்கள் செய்ய வேண்டியது அவரை, அவருடைய பெயரை நீங்கள் காத்து கொள்ள வேண்டும். அவரை பற்றி தவறாக சொல்லக்கூடாது. அவரை பற்றி தீமையாக யாரிடம் சொல்லக்கூடாது. அவர்களை குறை, அவருடைய குறைகளை பற்றி வெளியில் சொல்ல வேண்டாம். அதே போல மனைவியை நீங்கள் நேசிக்கிறீர்கள், அன்பு செய்கிறீர்கள், மன்னிக்கிறீர்கள், அவர் தவறு செய்திருக்கார் என்று உங்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் அவருடைய பெயரை காத்து கொள்ள வேண்டும். அவருடைய அவரை பற்றி யாரிடம் தவறாக சொல்லக்கூடாது. இதுதான் ஒரு நல்ல பண்பு நாம் யோசேப்பிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். கண்டிப்பாக நம்மை கா மக்கள் காயப்படுத்தியிருப்பார்கள். நம்முடைய குடும்ப நபர்களே நம் இருதயத்தை காயப்படுத்தியிருப்பார்கள், தீமையாக பேசியிருப்பார்கள், நமக்கு பெயரை கெடுத்திருப்பார்கள். ஆனாலும் அவர்களை பற்றி நாம் தவறாக பேசாமல் இருப்பதே ஆன்மீக முதிர்ச்சிக்கு அடையாளம், பரிசுத்தத்திற்கு அடையாளம், இயேசுவிலே நாம் வளர்கிறோம் என்பதற்கு அடையாளம், சரியான வழியிலே செல்லுகிறோம் என்பதற்கு அடையாளம். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது அவரை எல்லோரையும் பார்த்து நகைக்கிறார்கள், திட்டுகிறார்கள். ஆனால் இயேசு அவர்களை திட்டவில்லை, சபிக்கவில்லை. தன் நாவை காத்து கொண்டார். அவரை நிர்வாணப்படுத்தினார்கள் இயேசுவை, ஆனால் தன் நாவை காத்து கொண்டார். அதே போல நாமும் நம்முடைய நாவை காத்து கொள்வோம். அதற்கு ஒரே வழி, நாம் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இருக்க வேண்டும். நீதிமொழிகள் பதினேழு இருபத்தி ஏழு, தம் நாவை காத்து கொள்பவரே அறிவாளி, தம் உணர்ச்சிகளை அடக்கிக் கொள்பவரே மெய்யறிவாளர். நீதிமொழிகள் பதினெட்டு இருபது, ஒருவர் நாவினால் எதை விதைக்கிறாரோ அதையே உண்பார், தம் பேச்சின் விளைவையே அவர் துய்த்தாக வேண்டும்.
புதிய ஏற்பாட்டிலும் கூட இருக்கிற அந்த யோசேப்பு, அன்னை மரியாளுடைய கணவர், தன் நாவை காத்து கொண்டார். அன்னை மரியாள் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பமாக கர்ப்பம் தரித்த பொழுது யோசேப்பு தன் நாவை காத்து கொண்டார். அவருடைய பெயரை காப்பாற்றுவதிலே கவனமாக இருக்கிறார். ஐயோ, இவர் கெட்டவள் என்று இந்த சமூகம் தெரிந்தால் அவரை கல்லால் எறிந்து கொன்று விடுவார்கள் என்று சொல்லி அவரை அவருடைய பெயரை காப்பாற்ற முயற்சி செய்கிறார். அதான் பரிசுத்த ஆவியிலே நிறைந்திருப்பதற்கு ஒரு அடையாளம். ஆக நம்முடைய குடும்ப நபர்களை நாம் மன்னிக்கிறோம், மன் மன்னிப்போம். அதே சமயத்தில் அவருடைய பெயரை நாம் காப்பாற்றுவோம். யாரையும் பற்றி நாம் தவறாக பேச பேசாமல் இருப்போம். அப்படி இருப்பதற்கு நாம் தூயாவின் துணையை கேட்போம். ஜெபிப்போமா? நன்றி இயேசப்பா, இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசுவே. எங்கள் நாவை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. யாரையும் பற்றி நாங்கள் தவறாக பேசக்கூடாது ஆண்டவரே. இயேசுவே, அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட அபிஷேகத்தை கொடுங்க, ஆசீர்வதிங்க. எங்கள் நாவை உம்முடைய கண்ட்ரோல்ல வைங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க, வல்லமையால் நிரப்புங்க, அபிஷேகத்தால் நிரப்புங்க, ஆசீர்வதிங்க. நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. கணவன் மனைவி மத்தியிலே சமாதானத்தை கொடுங்க, மகிழ்ச்சியை கொடுங்க. பெற்றோர் பிள்ளைகள் மத்தியிலே சமாதானத்தை மகிழ்ச்சியை கொடுங்க, மன்னிப்பை கொடுங்க, ஆசீர்வதிங்க. நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. Thank you Jesus. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென்.